வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை முதல் தமிழகத்தில் வரப்போகும் இரண்டு முக்கியமான புதிய மாற்றம் மக்களே. தமிழக மக்கள் அனைவருமே காணொலியை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் பாருங்க மக்களே. இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ஆலில் செட் பண்ணிடுங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். முதலாம் அறிவிப்பாக வங்கி கணக்கு ஆதார் இணைப்பு இருப்பவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கிறது மக்களே. வீட்டிலிருந்தே மிக முக்கியமான அறிவிப்பு. ஆதார் அட்டை மிகவும் முக்கியமான அடையாள ஆவணமாகும். பாஸ்போர்ட் பெறுவது முதல் சிம் கார்டு வழங்குவது வரை அனைத்திற்குமே ஆதார் அட்டை பயன்படுகிறது. அந்த ஒரு வகையில் வங்கி கணக்குடன் ஆதார் அட்டையை இணைப்பது அவசியமாகிறது. அரசின் இந்த ஒரு சலுகைகளை பெற வங்கி கணக்குடன் ஆதார் அட்டை இணைப்பது அவசியமாகிறது மக்களே. இந்த ஒரு நிலையில்தான் ஆன்லைன் மூலியமாக வங்கி கணக்குடன் ஆதார் அட்டை இணைப்பது குறித்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதலாவதாக இன்டர்நெட் பேங்கிங் மூலியமாக இணைப்பு. முதலில் உங்களுடைய இன்டர்நெட் பேங்கிங் லாகின் செய்யவும். லாகின் செய்த பின்னர் லிங்க் ஆதார் என்ற ஒரு ஆப்ஷன் தேடவும். அதன் பின்னர் உங்களுடைய ஆதார் நம்பரை உள்ளிட வேண்டும் மக்களே. இப்போது வங்கி இதை ப்ராசஸ் செய்து உங்களுக்கு தகவல் தெரிவிக்கும். இரண்டாவதாக மொபைல் ஆப் மூலியமாக இணைப்பு. மொபைல் ஆப் மூலியமாக இணைப்பது எளிதுதான் மக்களே. இதை செய்ய முதலில் உங்களுக்கு ஒரு வங்கி மொபைல் ஆப் டவுன்லோட் செய்து லாகின் செய்ய வேண்டும். இங்கு ஆதார் இணைப்பு அப்படின்ற ஒரு ஆப்ஷனை தேட வேண்டும். அதன் பின்னர் உங்களுக்கு ஆதார் நம்பர் உள்ளிட்டு கன்ஃபார்ம் அப்படின்ற ஒரு பட்டனை கிளிக் செய்து இப்போது உங்களுடைய வங்கி தரப்பிலிருந்து ரெக்வஸ்ட் ப்ராசஸ் செய்யப்படும் மக்களே. அதை நீங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். அவ்வளவுதான் உங்களுடைய ஆதார் கார்டு இணைப்பதற்கான ஆன்லைன் மூலயமான சிறந்த ஒரு எளிய வழிமுறை மக்களே. இரண்டாம் அறிவிப்பாக நிறைய பேர் ஆதார் கார்டு பேன் கார்டு இணைக்கணும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. இது மிக முக்கியமான ஆவணங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. கடந்த சில வருடங்களாக ஆதார் அட்டையுடன் பேன் கார்டு இணைக்க அரசு தொடர்ந்து கால அவகாசம் வழங்கியது மக்களே. அந்த ஒரு கால அவகாசம் தற்போது முடிந்துவிட்டது. இந்த ஒரு நிலையில்தான் இந்திய வருமான வரி சட்டத்தின்படி குடியுரிமை இல்லாதவர்களுக்கு அல்ல இந்திய குடியுரிமை இல்லாதவர்களுக்கு எண்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் பேன் கார்டை இணைக்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது மக்களே. பேன் கார்டை ஆதாருடன் இணைக்காதவர்களுக்கு வருமான வரி கணக்கை தாக்கல் செய்ய முடியாது. அதே போலவாகவே வங்கி தொடர்பான அனைத்து பரிவர்த்தனைகளையும் செய்ய முடியாது. அரசின் அனைத்து திட்டங்களையும் பயன்படுத்தி கொள்ள முடியாது என்பதும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் ரெண்டு முக்கியமான அறிவிப்பு மக்களே. இந்த அறிவிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு வாட்ஸ்அப்பின் மூலியமாக ஷேர் செய்து விடுங்கள் மக்களே. நன்றி.